தவறை மட்டும் என்றைக்கும் செஞ்சிடாதீங்க. மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள், அது உயிருக்கு ஆபத்து.
நல்லா இந்த குஜராத் பக்கம் வர வர நல்லா வெயில் சுருன்னு அடிக்குதுன்னா, இந்த சாயந்தரம் ஒரு 4-5 மணி டயத்தில் பார்த்தீங்கன்னா எதிர் வெயில் கரெக்டாக கண்ணாடியில் மூஞ்சிக்கே அடிக்கும். இப்படி தான் அடிச்சுக்கிட்டு இருக்குது. குஜராத்துள்ள நுழைஞ்சு நிற்கிறோம்.
நம்ம வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டீசல் டேங்க் ஃபுல் பண்ணணும். குஜராத்தில் இருக்கோம். குஜராத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயிலில் தான் ஃபுல் பண்ணுறோம். வாங்க டீசல் டேங்க் ஃபுல் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம வண்டிக்கு வந்து பெல்ட்டு போட்டு இந்த லோடு வந்து ஒரு மூட்டை வெளியே வந்த மாதிரி இருக்குது, அதை டைட் பண்ணணும். அதை டைட் பண்ணிவிட்டு இங்கேருந்து புறப்படுவோம்.
மூட்டை ஒன்று லைட்டாக வெளியே வந்த மாதிரி இருக்குது. அதான் பெல்ட்டு போட்டு டைட் பண்ணிட்டோம்னா நல்லா வெளியே வராமல் நல்லா லாக் ஆகிடும். அதான் போட்டு டைட் பண்ணிகிட்டு இருக்கோம். டீசல் அடித்து முடிஞ்சிருச்சு குஜராத்தில். அடுத்து மும்பை டு அஹமதாபாத் ரோட்டில் போய் நம்ம ரைட் எடுப்போம். ரைட் எடுத்த உடனே போயிட்டே இருக்க வேண்டியதான். டிராஃபிக்காக இருந்துச்சு நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஃப்ரெண்டு ஒருத்தர் போனால் அப்படி ஃபுல்லாக டிராஃபிக்கில் 3-4 மணி நேரம் மாட்டி தான் போனாங்களாம். நம்ம போகிறோம், என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லி தெரியல, பார்ப்போம். தெரியுதா? லேசாக வந்தது போல் இருக்குது. முன்னாடி ஒன்று, சென்டரில் ஒன்று போதும், பின்னாடியில் ஒன்றும் ஆகலை. இந்த பர்டோலிக்கு முன்னாடியே ஒரு எக்ஸ்பிரஸ் வந்து லெஃப்ட் ஏறுது. அதில் ஏறி இருக்கோம். அதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். நேராக பரோடா, இது பரோடா தான் போய் இறங்குதுன்னு நினைக்கிறேன். பரோடா ஆனந்த் இதில் ஏறி இருக்கோம். ரோடு வேலைலாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. ரோடு வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னதுனால தான் இதில் ஏறி இருக்கோம். போவோம், போய் பார்ப்போம். டோல்கேட் ஆஃப் அரை கிலோமீட்டரில் வருது. ஒரே மாதிரி வண்டி. டெல்லி வடோதரா மும்பை எக்ஸ்பிரஸ். டெல்லி பரோடா மும்பை எக்ஸ்பிரஸ்னு வச்சுக்கலாமே. வடோதரா அங்கே இறங்குற இடத்துல போடாமல் இருந்துச்சு. அதுதான் இப்பெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களாட்டங்குது. திறந்திடு சீசே.
டெல்லி 1052 கிலோமீட்டர், பரோஜ் 77. எக்ஸ்பிரஸ் டென்ஷனே இல்லாமல் போய் அந்த கடைசியில் இறங்கிக்கலாம். எல்லா இடத்துலையும் எக்ஸ்பிரஸ் வந்துருச்சு. எத்தனை ரோடு இருக்கு? 1 2 3 4 5, 5 இருக்குது. லெஃப்ட் வந்து கொஞ்சம் சின்ன லாஸ்ட்டாக இருக்கிற track. Ahmedabad Patel ring road.
Palanpur இன்னும் 61 கிலோமீட்டர் இருக்குது. பாலன்பூர் பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க. இந்த மார்பிள் ஒயிட் கலரில் வரும் இல்லையா மார்பிள், இங்கெல்லாம் நிறைய கம்பெனிங்கெலாம் நிறைய இருக்குது பாருங்களேன்.
பாலன்பூர் தாண்டி பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணி ஆகுது. இப்போ தான் வண்டியை நிப்பாட்டியிருக்கேன். காலையில் 3 மணிக்கு எடுத்தது வண்டி எடுத்து இப்போ 8 மணி ஆகுது. டீயை ஒன்று குடிப்போம். குடிச்சிட்டு ராஜஸ்தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ட்ரு ஆகும். ராஜஸ்தான் என்ட்ராகி அப்படியே அந்த ஃபாரஸ்ட்லாம் தாண்டி போவோம். அந்த குகை பாதையில் தான் போவோம். எதுவும் மூட்டெல்லாம் வெளியே வரல. ஆனால் பின்னாடி தான் கொஞ்சம் கோணையாக இருக்கிற மாதிரி தெரியுது. இருங்களா, நீங்களே பார்ப்பீங்க. பின்னாடி தான் கொஞ்சம் வெளியே தள்ளி இருக்குது. ஏன்னா பிளாஸ்டிக் மூட்டை இல்லையா, அதனால் அப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பின்னாடி லேசாக தள்ளி இருக்குது. இதுக்கு ஒரு பெல்ட்டு போட்டு இருக்கணும். முதல்ல ஒரு டீயை சொல்லுவோம். ஒரு நல்ல நாள் பிஸ்கெட் ஒன்று. டீ குடிக்கணும்னாலே குஜராத் வந்தால் தாங்க ஒரு சந்தோஷம். நல்லா பெரிய ஹோட்டலில் உட்காந்து குடிக்கலாம். எக் சாய் எக் லக்கா பாய், எக் டே பிஸ்கெட் எக் ஃபுல் சாய் ஃபுல் டீ குடிச்சோம்னா தான் ஒரு திருப்தியாக இருக்கும். நான் என்ன கேட்டிருக்காருன்னா, ஏன் நான் டயர்லாம் திருப்பி போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது என்ன பிரச்சனைக்காக நம்ம திருப்பி போடுறோம்? அலைன்மெண்ட்டும் 2 நடைக்கு ஒரு வாட்டியோ ஒரு நடைக்கு ஒரு வாட்டியோ அலைன்மெண்ட் பார்க்குறோம். சரி, டயரை பார்ப்போமா எப்படி இருக்குதுன்னு அதுக்கான விளக்கம் உங்களுக்கு புரியும். டயர் பார்த்தீங்கன்னா இது ஒரு நேராக சமமாக தேயணும் அப்படின்றதுக்காக தான் டயரை வந்து முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி திருப்பி போடுறோம். இந்த இடத்துல எப்படி தேஞ்சிருக்கு பார்த்தீங்களா, நல்லா பார்த்தாலே தெரியும். இந்த இடத்துல இதுவும் தேஞ்சிருக்கா, இதுவும் தேஞ்சிருக்கா. இது மாதிரி தேயாமல் ஒரே சமமாக தேயறதுக்காக தான் அலைன்மெண்ட்டும் பார்க்குறோம். அது இல்லாமல் டயரும் சேஞ்ச் பண்ணி போடுறோம். உங்களுக்கு நான் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பா. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் பார்த்தீங்கன்னா டயர்லாம் வந்து ஏகப்பட்ட ரேட் இருக்குது. டயர்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ், டயர் மைலேஜ் நல்லா வரணும். அதுக்காக தான் திருப்பி போடுறோம்.
ஒரு சில டயர்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தான் நீங்கள் திருப்பி திருப்பி போட்டாலும் அது தேயறது அந்த வாக்கில் தேஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அது சில டயர்களுடைய ஃபால்ட்டாக கூட இருக்கலாம். அது மாதிரி டயர்லாம் நீங்களும் நிறைய பார்த்துருக்கலாம், உங்கள் வண்டிகளில் இருந்திருக்கலாம். இந்த பாருங்கள், இது மாதிரி இருக்குது இல்லையா, இந்த மாதிரி சொட்டை சொட்டை அடிச்சிருக்குதுன்னு வைங்களேன், இப்படி மேடு பள்ளமாக அடிச்சிருந்துச்சின்னா அது என்ன தான் திருப்பி போட்டாலும் அது அப்படியே தான் கிடக்கும். ரோட்டில் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு. அங்கே பாருங்க, ஒரு வண்டி எப்படி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி போய் விழுந்துருக்க மாட்டாங்க, தெரியுதுங்களா? பாருங்க, இந்த பக்கம் தான், இந்த சைட்லேருந்து தான் போயிருக்கு அந்த வண்டி, ட்ரெய்லர் வண்டி. இந்த இறக்கம் வந்து ரொம்ப மோசமானது. இந்த இறக்கம் இந்த ட்ராக்லேருந்து அந்த ட்ராக் தாண்டி போய் விழுந்திருக்கு வண்டி. இந்த இடமும் சரி, இன்னொரு முன்னாடி ஒரு பெண்டு வரும், அங்கேயும் வர வேகத்துக்கு அப்படியே வந்திருப்பாங்க. கண்ட்ரோல் கிடைக்காம அப்படியே கொண்டு போய் அந்த சைடு கொண்டு வண்டி.
புகை எப்படி இருக்கு பாத்தீங்களா? இருட்டா இருக்கு. உள்ள வந்த உடனே லைட் போட்டுக்கோ. அடாடா, இங்க ஒரு வண்டி பாருங்க, சரியான சம்பவம். இதுவும் டெய்லர் வண்டி தான். பார்சல் லோடு அப்படியே ஓப்பன் ஆகி வெளியே வந்துட்டு இருக்குது. சிரோய், ராஜஸ்தான் சிரோய். கிட்டத்தட்ட அந்த ஒரு வண்டி போகிறதுக்கு இவ்வளோ நேரம், கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகி போச்சு. ஃபைலை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த பக்கம் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டுன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? ஃபைலை வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறமா ஃபாஸ்டாக் கட் பண்ணிட்டு போகலாம்ல. ஃபாஸ்டாக் ஸ்கேன் ஆகலன்னு சொல்லிட்டு அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. ரைட் சைடில் லைன்லையும் ஏற முடியல, அப்படியே ஒட்டி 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 வராங்க. இங்கேயே இதுலேயே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க தீபாவளி என்னன்னு. பூரா ஹாரன் சத்தத்துலேயே பட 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 படன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓப்பன் ஆயிடுச்சா? இவ்வளோ வேகமாக ஓடி வராங்க. போகலையே வண்டி நவர்லையே. பட்டாசுலாம் வெடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இவங்களுடைய ஹாரன் சத்தத்தை கேட்டாலே போதும். அதான் அழுத்தி பிடிச்சிக்கிட்டாங்கன்னா 2 கிலோமீட்டர்னா கூட விட மாட்டாங்க. ஒய்ய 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 ஒய்யன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஊர் ஏன் அவ்வளோ நேரம் நிப்பாட்டி வச்சுருந்தாங்கன்னா ஓவர் டன்னேஜ் தான் விஷயம். அங்கே நிற்கிது பார்த்தீங்களா, அந்த வண்டி தான் ஓவர் டன்னேஜ். எடமிஷனில் விட்டு அதுக்கு என்ன காசோ கட் பண்ணி தான் அனுப்புவாங்க. சரியா இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கு நம்ம லோடு இறக்கக்கூடிய பாயிண்ட். 20 கிலோமீட்டர் போயிட்டு இன்னைக்கு லோடு இறக்கிடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம். லோடு இறக்கிட்டாங்கன்னா அடுத்த அப்படியே டிராவலுக்கு பயணிக்கிறது தான். எந்த ஏரியாலாம் அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம்.
லோடு இறக்கக்கூடிய ஊருக்கு வந்தாச்சு, சோஜட். இந்த ஊரில் தான் லோடு இறக்க போகிறோம். நம்ம முன்னாடி கொண்டு போய் எங்கேயாவது பார்க்கிங் பண்ணி நிப்பாட்டினோம்னா ஃபோன் பண்ணால் வருவாங்க ஆளுங்க. வந்தாங்கன்னா லோடு இறக்கிறதுக்கு கூப்பிட்டு போவாங்க எந்த இடத்துல என்னன்னு சொல்லி. சிக்னல் விழுந்திருக்கு. ரவுண்டானா பக்கத்தில் தான் எங்கேயோ நிப்பாட்ட சொன்னாங்க. சோஜட் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா மருதாணி. வரல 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 வரல. சக்ஸஸ்ஃபுல்லாக தமிழ்நாடு டு ராஜஸ்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து சேர்ந்தாச்சு இடத்துக்கு. எடை போடுற எடை மிஷின் பக்கத்தில் தான் நிப்பாடி இருக்கோம். சக்ஸஸ், பயணம் நிறைவடைந்தது. பாருங்க எப்படி அடுக்கி வச்சிருக்கிறாங்க. எல்லாம் மருதாணி கடைங்க தான், நிறைய மருதாணி கடைங்க. அந்த பேக்கெட்டில் இருக்கிறது எல்லாமே மருதாணி தான். சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லோடு இறக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க. ஓகே பாய். இங்கே ராஜஸ்தான்லேருந்து அடுத்து எந்த லோடு நம்ம எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு அடுத்த பதிவில் பார்க்கலாம். Okay bye.